இரண்டொரு நாட்களாக இலங்கையில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் செய்தி ஒன்றுதான், இலங்கை நீதிமன்றத்துக்குள்ளே திரைப்பட பாணியில் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது என்ன நடந்தது என்பதை உங்கள் நேரத்தை மீதப்படுத்தி மிகச் சுருக்கமாகவும் தெளிவாகவும் குறிப்பிடுகிறேன். இலங்கையில் நாட்டுக்குள்ளே பாதாள உலக கோஷ்டியை சேர்ந்த ஒருவர்தான் கணேமுல்ல எனும் இடத்தில் உள்ள சஞ்சீவ என்பவர் ஆகும். இவர் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கொலைகளை செய்துள்ளதாக தகவல் குறிப்பிடப்படுகின்றது. இவர் எப்படிப்பட்டவர் என்பதற்கு ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. இவர் குறித்ததொரு காலத்தில் துபாய் நாட்டிற்கு நீதிமன்ற அனுமதியோடு நாட்டை விட்டு வெளியே சென்றிருந்தார். தான் துபாய் தேசத்தில் இருந்தபோது கூட தனது அடியாட்களை வைத்து இலங்கையில் இருவரை கொலை செய்ததாக தகவல் தெரிவிக்கின்றது. மேலும் இவர் போதைப் பொருள் கடத்தல் உட்பட நாட்டின் பல்வேறு சட்ட விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு பல நீதிமன்ற வழக்குகள் இவரது மேல் காணப்படுகிறதாம். இவ்வாறு இருக்கையில் இலங்கையின் தலைநகரிலிருந்து சுமார் நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள தென் இலங்கையின் காலி எனுமிடத்தில் சிறைச்சாலை வளாகத்தில் இவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். சென்ற நாட்களில் ஒருநாள் இவருக்கான தவணை விசாரணை நாள் ஏற்பட்டது. இதன் போது காலி பிரதேசத்திலிருந்து இலங்கையின் தலைநகர் கொழும்பிற்கு சுமார் இரண்டு அரை மணித்தியாலங்கள் பயணம் செய்து இவர் அழைத்து வரப்பட்டார். அவ்வேளை இவர் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட நீதிமன்ற கட்டிடத்தினுள் சட்டத்தரணி போல ஆடை அணிந்த ஒருவர் கட்டிடத் தொகுதிக்கு நுழைந்திருக்கிறார். நுழைந்த இந்த நபரின் கையில் கோப்பு ஒன்று இருந்தது. இதன் போது நீதிமன்ற வளாகத்தினுள்ளே வந்த ஒரு பெண் வக்கீல் வடிவில் இருந்த குறித்த நபருக்கு ஒரு சட்டபுத்தகம் போல ஒன்றை கையில் கொடுக்கிறாள். பின்னர் என்ன நடந்தது தெரியுமா? நீதிமன்ற அறையில் கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை நீதிபதி விசாரிக்க தயாரான போது கணேமுல்ல சஞ்சீவ கூண்டில் ஏறினார். அவ்வேளை வக்கீல் வடிவில் வந்திருந்த குறித்த நபர் தனக்கு குறித்த பெண் ஒருவள் கையளித்திருந்த புத்தகத்தை திறந்து அந்த புத்தகத்திற்குள் சூசகமாக ஒழித்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கைத்துப்பாக்கி எடுத்து கூண்டில் நின்ற கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டு தள்ளினார். கூண்டில் நின்ற சஞ்சீவ நீதிமன்ற விசாரணை கூண்டினுள்ளேயே விழுந்தார். அவ்வேளை துப்பாக்கி ஒலி கேட்ட அங்கிருந்த மக்கள் பதபதைத்த போது உடனே அங்கிருந்த நீதிமன்ற கதவை திறந்து அவசரமாக வெளியேறினார் அந்த துப்பாக்கிதாரர். வெளியே வந்த துப்பாக்கிதாரரிடம் நீதிமன்ற வளாக போலீசார் என்ன என்ன என்று கேட்டபோது துப்பாக்கிதாரர் அந்த போலீசாரிடம் நீதிமன்றத்திற்குள்ளே யாரோ துப்பாக்கி வேட்டு செய்கின்றார்கள் என்று குறிப்பிட்டுவிட்டு நீதிமன்ற வளாகத்தை விட்டு வேகமாக வெளியேறினார் துப்பாக்கிதாரர். உடனே அங்கிருந்த போலீசார் நீதிமன்ற கட்டிடத்தை சூழ்ந்தனர். ஆனால் துப்பாக்கிதாரரோ லாவகமாக நீதிமன்ற கட்டிடத்தை விட்டு தப்பி சென்று விட்டார். அவரைத் தொடர்ந்து அவரின் கையில் சட்ட புத்தகம் போல ஒன்றினுள் துப்பாக்கியை லாவகமாக வைத்துக் கொடுத்த பெண்ணும் நீதிமன்ற வளாகத்தை விட்டு தப்பித்துவிட்டாள். அவ்வேளை துப்பாக்கி இழக்குக்கு உள்ளான கணேமுல்ல சஞ்சீவ மரணித்ததாக செய்திகள் ஊடகங்களில் வெளியானது. உடனே இலங்கை ஊடகங்களில் இராணுவ கமாண்டர் பிரிவைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் ஒருவர் நீதிமன்றத்தினுள் நுழைந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ள கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை கொலை செய்துவிட்டார் என்ற செய்தி இலங்கையில் பரவியது. இவ்வேளை முன்னாள் எதிர்க்கட்சி பிரமுகர்கள் இந்த ஆட்சியில் நீதிமன்றத்துக்கு உள்ளேயும் பாதுகாப்பு இல்லை என்றெல்லாம் கருத்துக்களை வெளியிட்டனர். இவ்வாறு கருத்து கூறிய அரசியல்வாதிகளின் ஆட்சி காலத்தில் பட்டப்பகலில் நடுவீதிகளில் பல படுகொலைகள் நிகழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க விரைந்து செயல்பட்ட அரசு நாட்டின் அனைத்து பாதுகாப்பு பிரிவுகளையும் உசார்படுத்தியது. திரைப்படம் போல உடனே அனைத்து பிரதேசங்களிலும் குற்றவாளி தேடப்பட்டார். துப்பாக்கிதாரரோ தலைநகர் கொழும்பில் கூலி ஒன்றிற்கு வேன் வண்டி ஒன்றை வாடகைக்கு அமர்த்திக் கொண்டு இலங்கையின் புத்தளம் எனும் பிரதேசம் ஊடாக கரையோரத்தை அடைந்து அங்கிருந்து கல்பிட்டி என்னும் பிரதேசத்திற்கு சென்று அவ்விடத்திலிருந்து இலகுவாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கான ஏற்பாடுகளை செவனே திட்டமிட்டிருந்துள்ளார். இங்குதான் நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது. இந்தியாவுக்கு இதுபோல குற்றவாளிகள் இலகுவாக தப்பிச் செல்ல முடியுமா? ஏனெனில் சென்ற அண்மைய காலத்தில் இலங்கையின் போதைப் பொருட்கள் கடத்தல் குற்றவாளி என பேசப்பட்ட கஞ்சிபானை இம்ரான் கைது செய்யப்பட்டு பல நீதிமன்ற வழக்குகளில் பிணையில், அதாவது ஜாமீனில் வெளியே இருந்த ஒரு நபர் ஆகும். பின்னர் அவர் திடீரென்று இந்தியாவுக்கு சென்றதும் தற்போது பிரான்ஸ் நாட்டில் அடைக்கலம் புகுந்த செய்தியும் இலங்கையில் சமூக ஊடகங்களில் பிரபலமாக பேசப்பட்ட விடயம். சரி, விடயத்திற்கு வருவோம். இவ்வாறு கொழும்பு நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டை நிகழ்த்திய பிறகு தனது வாடகை வேன்வண்டி ஒன்றில் நூற்று இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள புத்தளம் பிரதேசத்தின் பாலாவி என்ற இடத்தை அந்த துப்பாக்கிதாரி அடைந்தார். அப்போது இலங்கையின் அதிரடிப்படையினர் மிக சரியாக மோப்பம் பிடித்து குறித்த இடத்தில் சாதாரண விசாரணை என்பது போல அவ்வண்டியை நிறுத்த செய்தனர். பின்னர் அவ்வண்டியில் இருந்த துப்பாக்கிதாரியை எதுவுமே அறியாதது போல விசாரித்த பாதுகாப்பு பிரிவினர் தேடப்பட்டவர் இவர்தான் என அடையாளப்படுத்திக் கொண்டனர். பின்னர் வண்டியை சூழ்ந்த அதிரடிப்படை அந்த துப்பாக்கிதாரரை கைது செய்தனர். பின்னரே தெரிய வந்தது, அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்த ஒருவர் அல்ல, அவர் இலங்கையின் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவரே என்பது உறுதியானது. இவர் பல்வேறு பெயர்களில் போலி அடையாள அட்டைகள் மூலம் நாட்டில் உலா வந்ததும் தெரிய வந்தது. மேலும் இவர் இராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்த ஒருவர் என வெளிவந்த செய்தியும் உண்மையானதல்ல என இலங்கை பாதுகாப்பு பிரிவு உறுதி செய்தது. ஆனால் இவர் சில காலம் இராணுவத்தில் பணியாற்றி பின்னர் தப்பி சென்றிருந்த போது பொது மன்னிப்பின் கீழ் விடுதலையாகிய ஒருவர் என விசாரணையில் தெரிய வந்தது. இந்த வகையில் இவருக்கு துப்பாக்கி வழங்கிய அந்த பெண் தற்போது தலைமறைவாகியுள்ளார். அவள் வசித்த வீடு அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவளது உறவினர்கள் குறிப்பிட்டதாவது, குறித்த பெண் சில காலம் அவள் வசிக்கும் வீட்டிற்கு சமூகமளிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளனர். தற்போது இலங்கை போலீசார் இவளது அடையாளத்தை உறுதி செய்து இலங்கை மக்களின் விசேட உதவியை வேண்டியுள்ளனர். அதாவது குறித்த பெண்ணை எவராவது அடையாளம் செய்து போலீசாருக்கு தகவல் வழங்கினால் அவர்களுக்கு தகுந்த சன்மானம் வழங்குவோம் என பாதுகாப்பு பிரிவு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த வகையில் கைதான துப்பாக்கிதாரர் பல கோணங்களில் விசாரிக்கப்பட்டு வருவதாக பாராளுமன்றத்தில் அரசு தகவல் வழங்கியது. மேலும் விசாரணையில் கிடைத்த தகவல்களின்படி இலங்கை பெறுமதியில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா தனக்கு குறித்த நபர் தருவதாக கூறியதாலேயே மேற்படி கொலையை நான் செய்தேன் என்று அந்த துப்பாக்கிதாரர் வாக்குமூலம் வழங்கியதாக தற்போதைய புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றது. இதுதான் இலங்கையில் நடந்த வைரலான சம்பவங்களின் ரத்தின சுருக்கம். மேலும் இது பற்றிய வைரலான தகவல் வெளியாகும் போது மறுபடியும் உங்களை சந்திக்கின்றேன்.